நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருவண்ணாமலை கோவில் பற்றி தான். திருவண்ணாமலை பெயர் ரகசியம், மலை ரகசியம், கிரிவல ரகசியம் பற்றி, திருவண்ணாமலையோட சிறப்பு பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருவண்ணாமலைக்கு போக போகிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கிரிவலம் வர்றதுக்கு முன்னாடி சில முறைகள் இருக்குது, அதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
சிவபெருமானுக்கு உரிய முதல் தலம் என்று சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது இந்த திருவண்ணாமலை தான். இங்கே தான் நிறைய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ரகசியங்களும் நிறைஞ்சிருக்கு. இங்கே கிடைக்கிற பல அனுபவங்கள் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. இந்த திருவண்ணாமலையோட பெயரே திருக்கூட்டல் அண்ணாமலை. அண்ணுதல் நெருங்குதல், அண்ணாமலை நெருங்க முடியாத மலை, நெருப்பிடம் நெருங்க முடியாது. இந்த மலை நெருப்பாக இருந்து குளிர்ந்த மலை. மற்ற கோவில்களுக்கு சென்றால் தான் முக்தி தரும், ஆனால் இந்த கோவிலை நினைத்தாலே முக்தி தரும் கோவில் திருவண்ணாமலை. திருஞான சம்பந்தர் சொல்கிறார், யாரெல்லாம் திருவண்ணாமலையை நினைக்கிறீர்களோ அவர்களுடைய வினையெல்லாம் அறுபட்டு போகும் என்கிறார். பல பழைய மலைகளுள் திருவண்ணாமலையும் ஒன்று. இதன் வயது 260 கோடி ஆண்டுகள் என கூறுகிறார்கள். இருந்தாலும் கரெக்டாக அவங்களால சொல்ல முடியல. கார்பன்டேட்டிஸ் எனும் மலையின் வயதை காணக்கூடிய முறையில் முயற்சி செய்தும் அவர்களால் சரியாக மலையின் வயதை காண முடியவில்லை. இந்த மலை 4 யுகங்களாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், பிரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாமர யுகத்தில் பொன்மலையாகவும், தற்போது இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் உள்ளது. இந்த மலை 2671 மீட்டர் உயரமும் 14 கிலோமீட்டர் சுற்றளவும் கொண்டது. இந்த திருவண்ணாமலையோட சிறப்பே கிரிவலம் வருவதுதான். மற்ற கோவில்களுக்கு போனால் கோவிலை மட்டும் சுற்றுவோம், ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தால் மலையையே சுற்றுவோம். ஏன்னா அந்த சிவனே மலையாக இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. மலையை சுற்றினால் அந்த சிவனையே சுற்றிய புண்ணியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் கிரிவலம் வர்றாங்க.
ஓகே, நான் தாரணியை பார்த்துட்டேன். ஓகே, அப்படியே வாங்க, அந்த பஜனை நடத்த விட்டு வாங்க. நான் பார்த்துட்டேன் தாரணியை. நீ எங்க இருக்க? தாரணி, ஒரு நிமிஷம் பாரு, நான் உனக்கு சொல்லிட்டு வரேன்.
இந்த திருவண்ணாமலைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, எந்த மகான் ரிஷி சித்தராக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த திருவண்ணாமலையோட தொடர்பு இருக்கும். ரமண மகரிஷி, குரு நமச்சிவாயர், கொன்னு நமச்சிவாயர், சேசாத்திரி சுவாமிகள், விசிறி சாமிகள்னு எத்தனையோ தவசீலர்களை வளர்த்து எடுத்தது இந்த திருவண்ணாமலை. இந்த மலையை சுற்றி ஜீவசமாதிகள் இருக்கும். அதனால தான் இந்த மலையை சுற்றி அவ்வளோ ரேடியேஷன் இருக்குது. இங்கே போகணும்னா ஒரு பௌர்ணமிக்கு போங்க, தனியாக போங்க. தனியானா அந்த நமச்சிவாய நாமத்தை மட்டும் சொல்லிட்டு போங்க. ஹெட்ஃபோன் கேட்டுட்டு போகிறது, பக்கத்தில் அரட்டை அடிச்சுட்டு போகிறது, இது எல்லாமே செய்யக்கூடாது. இது நமக்கு முழுமையான பலனை தராது. இங்கே கிரிவலம் முடித்ததுக்கப்புறம் அமைதியான மன உணர்வு ஏற்படும். அந்த உணர்வோடு திரும்ப திரும்ப செல்லும்போது அண்ணாமலையார் எங்காவது நமக்கு காட்சி தருவார். சிலர் வெளிநாட்டிலிருந்து வந்து காத்திருக்காங்க. அதற்கு காரணம் இந்த உணர்வுக்காகத்தான். நாம நிறைய வேண்டுதலுக்காக போகிறோம், அது எல்லாமே நடக்கும். அது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள். உண்மையான பொக்கிஷம் ஒன்று இருக்கு. எத்தனையோ சித்தர்கள் கண்ட விஷயம் அது. அதை நீங்கள் பிடித்து விட்டால் உங்களுக்கு தேவையானது கேட்காமலே கிடைக்கும். அதற்கு சில விஷயங்களை படித்து அறிந்து புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதை உணர்ந்து அந்த விஷயத்தை செய்யும் பொழுது நாமும் அருணாச்சலருடைய அருளை பெற முடியும். ஞானம் மிகுந்த சித்தர்களை சந்திக்க முடியும். கிரிவலம் வர்றதுக்குன்னு சில முறைகள் உண்டு. ஒன்று, கிரிவலம் வர துவங்குவதற்கு முன்னாடி திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகே உள்ள பூத நாராயணரை வணங்க வேண்டும். ஏன்னா இந்த பூத நாராயணர் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். இவரை வணங்கி புறப்பட்டால் எந்த தடையும் இல்லாமல் கிரிவலம் நல்ல முறையில் சென்று வரலாம் என்பது நம்பிக்கை. 2, இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். 3, ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பியையும் தரிசித்து வர வேண்டும். 4, பிறகே கோவிலின் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு வலம் வர துவங்க வேண்டும். மலையை சுற்றி எண்கோள வடிவில் 8 சிவலிங்கங்கள் உண்டு. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், திருதிலிங்கம் போன்றவை. இவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இது மட்டுமல்லாமல் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில், 7 முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் என்று மொத்தம் 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக பாதை இந்த கிரிவல பாதை.